Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் கருவாட்டில் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான கம கமன்னு karuvaattu குழம்பு தாங்க வச்சுருக்கோம். ரொம்பவே சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் வைக்கக்கூடிய ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். முதல்ல கடாயில் ஒரு நூறு கிராம் போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதக்க போகிறோம். அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா அதிகப்படியாக நம்ம ஃப்ளேம் வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு மேலே இருக்கிறதெல்லாம் கருகிற மாதிரி இருக்கும். இப்போது கூடவே ஒரு மூணு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி சேர்த்துருக்கிறேன். அதையும் கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். ரெண்டையும் வந்து ஓரளவுக்கு வதக்கி எடுத்துருக்குறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு எலுமிச்சை பழம் அளவில் புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். கூடவே மஞ்சத்தூள், உப்புத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம குழம்புக்கு அரைச்ச மசாலா, அதாவது குழம்பு பொடி கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே குழம்புக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கைவிட்டு நல்லா கட்டிகள் இல்லாத பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இது போல் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் டைரெக்டாக அப்படியே குழம்புல கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்படி சேர்த்தும் போது சில சில கட்டிகள் அப்படியே நின்று போயிடும். அதனால் நம்ம இப்படி புளித்தண்ணியிலே இது போல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் இது கரைக்கும் போது கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் இருக்கிற தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதே கடாயில் மறுபடிக்கும் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சீரக மிளகு, ரெண்டே ரெண்டு வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது எல்லாம் பொரியிற டைமில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கம கமன்னு வாசமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக வடகம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எப்பயுமே இது போல் ஃப்ரெஷ்ஷாக மட்டும்தான் சேர்த்துவேன். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு வாசம் வரும். நீங்கள் இது குழம்பு செய்ய ஆரம்பிக்கிறதுலேருந்து முடித்து வைக்கிற வரைக்குமே நல்லா கம கமன்னு வாசம் வரும். இது போல் நல்லா நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி ரெண்டையும் ஆட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல வதக்கி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதங்கினது தான், அதனால் ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போது இது மாதிரி நல்லா வதங்கிட்டு எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளித்தண்ணியோட மசாலா பொருட்களை, அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட சேர்த்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை இந்த கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா கொதிஞ்சு வரணும். தக்காளி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் பார்த்து வதக்குங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து நமக்கு மேலே தெளித்து தெளித்து வரும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நமக்கு நல்லா ஓரளவுக்கு கொதிய வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கத்திரிக்காயோட அளவு எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் எடுத்திருந்தேன். அதை வந்து கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். கருவாட்டு குழம்புல போடுற கத்திரிக்காய் வந்து எப்பயுமே கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடை வந்து சுடு தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் ரெண்டு மூணு தடவை பச்சை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் அதில் இருக்கிற மண் குப்பையெல்லாம் போகும். இப்போ நம்மளோட நெத்திலி கருவாடை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கும் போதே கருவாடையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரெண்டுமே வெந்து வராதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காய் கருவாடு வந்து குழம்புல சேர்த்தனதுக்கு அப்புறம் நல்லா கம கமன்னு இருக்கும். கருவாட்டு குழம்பு வைக்கும்போது உப்பு கொஞ்சம் அரை உப்பாகவே வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கருவாட்டில் சில நேரம் உப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால் கருவாட்டு குழம்புல மட்டும் ஒரு அரை உப்பாக சேர்த்து குழம்பு வைங்க. கடைசியாக தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் கரு கருவாடு ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயும் பாருங்கள் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு, கம கமன்னு வாசமாக. இப்போது நமக்கு இந்த ஸ்டேஜிலேயே நம்ம கருவாட்டு குழம்பை இறக்கி வச்சுட்டு சாப்பிடலாம். ஆனால் இது கூட வந்து நான் ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா துருவிட்டு ஆட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ தான் எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாகவும் கூடுதலாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிய தேவையில்ல, ஒரு ரெண்டு கொதி வந்தாவே போதும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு குழம்பு புளி சரி கருவாடு கத்திரிக்காய் எல்லாமே வந்துட்டு பச்சை வாசம் போயிட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. தேங்காய் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக தாங்க சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்தாமையும் கூட வைக்கலாம். ஆனால் தேங்காய் எப்போவுமே நான் கொஞ்சம் சேர்த்து தான் வைப்பேன். அப்போ தான் எனக்கு அதோட டேஸ்ட்டு வந்து பிடிக்கும். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் கருவாடு குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்ருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.